ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊர் ஆறுமுகநேரி தான். ஆறுமுகநேரியில் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுமுகநேரி ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது பார்த்துக்கோங்க. பஸ்ஸு போக்குவரத்து இன்னும் நம்மளுக்கு விடவே இல்லை. என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பாலத்துலலாம் ஒரு காலம் தண்ணி வந்தது கூட கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குன்னு. இந்த ரோடே தெரியலை பாருங்கள். அந்த சைடில் வச்சுருப்பாங்கல்ல அந்த பேரிக்காடு மாதிரி, அது எல்லாமே சரித்து போய்கிட்டு இருக்குது. இன்னும் நீரோட்டம் நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்கிறதுக்கு கூட விடலை. போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் கூட நாங்கள் நைஸாக போய் தான் வீடியோ எடுக்க போயிருந்தோம். 2-3 நாளாக மொபைலுக்கு வேறு டவர் வேறு கிடைக்கவே இல்லை பார்த்துக்கோங்க. இப்போ கரண்ட் இல்லை சுத்தமாக. இப்போ தான் கொஞ்சம் கரண்ட்டெல்லாம் வந்துக்கிட்டு, அதாவது நைட்டு விட்டுருவாங்க பார்த்துக்கோங்க, பகலில் எடுத்துடுறாங்க. அதை வச்சு தான் இப்போ வீடியோ எடுக்கோம். டவர் அந்த அளவுக்குலாம் இல்லை, சரியான அளவு டவர் இல்லாத காரணத்தினால தான் வீடியோ எடுக்கவே முடியல. இதெல்லாம் அன்றைக்கே எடுத்துட்டேன். இந்த வீடியோலாம் போட்டு விட்றதுக்கு டவர் இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்ப சிரமமாயிட்டு பார்த்துக்கோங்க. இவ்வளோ தண்ணி ஓடிச்சுன்னா எப்படி கரண்ட் விடுவாங்க? ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். காய்கறி போக்குவரத்துக்கு ஒன்றுத்துக்கும் வழி இல்லாமல், அதாவது ஒரு தீவுக்குள்ளே எப்படி மாட்டிகிட்டு கிடக்கோமோ அதை மாதிரி நாங்கள் மாட்டிகிட்டு கிடக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இந்த தண்ணி நீரோட்டம்லாம் நின்னா தான் கொஞ்சம் போக்குவரத்துக்கெல்லாம் வரும். வேலை வெட்டிலாம் யாருமே போக முடியல. விவசாயம் எல்லாமே சீரழி, எல்லாமே கஷ்டப்பட்டுட்டோம். பாருங்கள், இதில் வாழை மரம்லாம் காட்டுவாங்க பாருங்கள். வாழை மரத்தில் வந்துட்டுலாம் ஒன்றுமே இல்லை. அந்த இருக்குல்ல, அதில் கொஞ்சம் வாழை இருக்குது பார்த்துக்கோங்க. வாழை வயக்காடு எல்லாமே போட்டிருப்பாங்க. எல்லாமே என்ன சொல்கிறது, இப்போ தான் விவசாயம் போட்டாங்க, எல்லாமே இதாகிட்டு போச்சு, மழையில் சேதமாகி போச்சு.